ஏ ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Praveen. Welcome back to our channel. பெரியபாளையத்தில் இருக்க ஸ்ரீ பவானி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்து மாடிக்கு வந்துட்டோம். மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ரூமு தனியாக இருக்குது, அதேமாதிரி நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ஃபேமிலியாக வந்தோன்னா நல்லா தனியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரியும் இருக்கும், அதேமாதிரி சாமியை பார்த்த மாதிரியும் இருக்கும். ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இங்கே வந்திருக்கோம். அரௌண்ட் ஒரு டென் இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே Periyapalayam கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை இதுக்கப்புறம் அப்படியே நான் ஷேர் பண்ணுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன பண்ணுறீங்க? ஃபயர் மா, ஃபயர்மா. குழம்பும் ரெடி பண்ணிட்டோம். தண்ணி கேன் போடுறவர் வந்திருக்காரு, தண்ணி போடுறாரு. நாம் தண்ணி கேன் போட்டிங்களா? எவ்வளோப்பா பைசா?
நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா தண்ணி கேனை கொடுத்து. இங்கே வந்து வீட்டு வேலை செய்கிறவங்க இருக்காங்க. என்னம்மா ஃபிஷ் ஃப்ரையா? ஆஹா, நல்ல பெரிய பாறை மீன்களாக எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு நைட்டு சமையல் இதுதான். ஃப்ரையா இல்லை ஃபுல்லாகவே இதுதானாம்மா? மற்றதெல்லாம் ஃப்ரை ஃப்ரை குழம்பு எல்லாம் இருக்குது. சரி, ஓகே, டன் டன் டன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த பவானி அம்மன் கோயிலுக்கு வந்ததுனால முடி காணிக்கை செலுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் மூணு பேரும் போய் முடி காணிக்கை செலுத்த போகிறோம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க அங்கே போகலாம்.
இங்கே மொட்டை அடிக்கிற இடத்துல பிஃபோராக ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு நம்ம கிட்ட ஒரு டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மொட்டை அடிச்சதுக்கப்புறம் ரிட்டன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னா மறுபடியும் ஆஃப்டர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோ எதுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ பேர் மொட்டை அடிக்கிறாங்கன்னு கணக்கு காட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறாங்களா. அதே மாதிரி மொட்டை அடிக்கிறதுக்கு பைசா கிடையாது. அங்கே போய் மொட்டை அடிச்சிட்டிங்கன்னா உங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் அமௌண்ட் கொடுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா மொட்டை அடிச்சதுக்கப்புறம் ஒருத்தருக்கு இவ்வளோன்ற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க.
காய்ஸ் ஃபைனலி மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டோம். அங்கே கோயிலுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா லுங்கி கட்டிட்டு இருந்தால் உள்ளே அலோவ் பண்ணல. ஸோ நீங்கள் போனீங்கன்னா ஷார்ட்ஸ் இல்லை ட்ராக் ஏதாச்சும் வேர் பண்ணிட்டு போங்க. ஸோ மொட்டை அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஏதோ குற்றாலத்தில் குளிக்க கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு குள தண்ணியில் தான் குளிச்சுட்டு வந்தோம். அங்கே குளம் எதுவுமே இல்லை, குள தண்ணியில் தான் குளிக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த கோவிலில் இருக்க வழக்கங்கள் கேட்டிங்கன்னா அம்மனுக்கு பொங்கல் வைப்பாங்க. ஏதாவது வேண்டுதல் வச்சுக்கிட்டு தேங்காய் உருட்டிட்டு வந்து ஒரு இடத்துல உடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்ல போனால் வேப்பஞ்சேலை கட்டிக்கிட்டு கோவிலை சுற்றி வந்து வேண்டுதல் வைப்பாங்க. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் இந்த வேப்பஞ்சேலை கட்டிக்கிட்டு இந்த வேண்டுதல் வைப்பாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நிறைய கூட்டம் வரும். நாங்கள் முன்னாடியே போயிட்டோம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை போனதுனால ரொம்பவே கூட்டம் கம்மியாக இருந்தது. இதுவே சாட்டர்டே சண்டேவாக இருந்தால் சரியான கூட்டம் இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த பேரிகேட் லைன்லலாம் ஆளுங்க நடந்துட்டு போவாங்க. கியூவில் நின்று ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சாமியை பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
அடி இங்கே அடிச்சிங்களா?
இந்த பெரியபாளையத்தம்மன் கோவிலோட வரலாறு பற்றி ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லட்டுமா? கம்சன் அவங்களுடைய தங்கை தான் தேவகி. தேவகி அவங்களுடைய கணவன் தான் வசுதேவன். கம்சன் அவர்களுடைய கனவுல வந்து ஒரு அசரீதி என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய தங்கையான தேவகிக்கும் வசுதேவனுக்கும் பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தை உங்களை கொன்றுவிடும் என்று சொல்றாங்க. இது தெரிஞ்சதும் கம்சன் என்ன பண்ண போறாங்கன்னா, தன்னுடைய தங்கைக்கும் வசுதேவனுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தை தானே நம்மளை கொல்ல போகுது, அதனால வசுதேவனை கொன்றுலான்னு சொல்லிட்டு போறாங்க. இது தெரிஞ்சதும் தேவகி என்ன சொல்றாங்கன்னா, தங்களுடைய குழந்தை தானே உங்களை கொல்ல போறதா சொல்றாங்க, அதுக்கு வசுதேவன் என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தன்னுடைய தங்கையையும் வசுதேவனையும் சிறையில் அடைச்சிடுறாரு கம்சன். அதுக்கடுத்து வசுதேவனுக்கும் தேவகிக்கும் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையா எடுத்து கம்சன் கொன்று கொண்டே வருகிறார். இந்த நேரத்துல வசுதேவன் கிட்ட எட்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அசரீதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தையை கோகுலத்துல இருக்க யசோதாவில விட்டுடு, அங்க இருக்க குழந்தையை இந்த சிறையில கொண்டு வந்து வச்சுக்கோன்னு சொல்றாங்க. வசுதேவனும் அதையே செய்யறாரு. கம்சன் எட்டாவது குழந்தை பிறந்த செய்தியை கேட்ட உடனேமே சிறையை நோக்கி வராரு. அந்த குழந்தையை கையில எடுத்ததுமே அந்த குழந்தை பெரிய உருவமா மாறி கம்சனிடம், உன்னை கொல்ல போகும் அந்த குழந்தை அங்கே கோகுலத்தில் கிருஷ்ணராக அவதரித்து விட்டது என்று சொல்லி அங்கிருந்து மறைந்தாள். அங்கிருந்து மறைந்த இந்த காளி தேவி இந்த பெரியபாளையத்தில் புற்று அமைத்து அமர்ந்ததாக கூறப்படுகிறது ஒரு புராண கதை. அப்படியே இந்த Periyapalayam கோயில் கட்டப்பட்ட வரலாறை பார்க்கலாம். இந்த பெரியபாளையத்துல வளையல் வியாபாரி ஒருத்தர் வளையல் வித்து கொண்டு வந்துட்டு டயர்டாகி இந்த புத்துக்கோயில் பக்கத்துல அமர்ந்து தூங்கி இருக்காரு. எழுந்து பார்த்ததுமே வளையல்கள் எல்லாம் காணாம போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தா அந்த புத்துக்குள்ள இந்த வளையல்கள்லாம் இருந்தது. அவருக்கும் அந்த புத்துக்குள்ள கையை விட்டு வளையல்கள் எடுக்க மனசு வராததுனால அங்க இருந்து கிளம்பிடுறாரு. இரவு நேரம் தூங்கிட்டு இருக்கும்போது அசரீதி கேட்டது, நான் தான் இந்த புத்துக்குள்ள பவானி அம்மனை அவதரித்து இருக்கிறேன், இந்த புத்துக்குள்ள இருக்க என்ன வெளியே எடுத்து ஒரு கோயில் கட்டு அப்படின்ற மாதிரி கேட்டது. உடனே அந்த வளையல் வியாபாரியும் ஊர் மக்கள் கிட்ட இதை சொல்ல அந்த புத்துக்குள்ள இருக்க சிலையை வெளியே எடுத்து கோயில் கட்டுறாங்க. அப்படி எழுப்பப்பட்ட இந்த கோவில் தான் பெரியபாளையத்துல ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயமா உருவானதா ஒரு வரலாறு சொல்லுது.
குடுமா தாயே, நல்ல வரனா கொடி வரா அருள் புரிமா தாயே.
இந்த புத்து கோயில் நான் சின்ன வயசுல வரும்போது இல்லை, இது புதுசாக இருக்குது. இது எப்படி உருவாச்சு அப்படின்றது எனக்கு சரியா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஆனால் இன்னொரு ஹிடன் ஸ்பாட் இருக்குது, அது இயற்கையாகவே புத்து கோயில் உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துல இருந்து விழுதுகள் மாதிரி ஒரு இது தொங்கும். அது வந்து அம்மனோட கூந்தல்னு சொல்றாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேப்ப மரத்துல இருந்து அந்த வேர் மாதிரி தொங்குறது வந்து பார்த்தீங்கன்னா பூமியில இருந்து டச் இல்லாமல் அந்த வேப்ப மரத்துல இருந்து மட்டும் தொங்கும். அது பார்க்கறதுக்கு அம்மனோட கூந்தல் மாதிரி இருக்கும்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு அங்கே அன்னதானம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி செய்யறதுக்காக கறி எல்லாம் வாங்க போகிறோம். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம், எதுவும் ப்ராப்ளம் இல்லை. அதனால் மட்டன் வாங்கிட்டு ஆல்ரெடி நேற்றே ஃபிஷ்ஷு தான் செஞ்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் தான் செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ நாங்கள் இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா தேர்டு ஃப்ளோரில் இருக்கோம்.
இப்போ நாங்கள் கறி வாங்குறதுக்கு பைக்கில் தான் ட்ராவல் பண்ணி போகிறோம். பைக்கில் ட்ராவல் பண்ணி போகும்போது முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கேப்சர் பண்ணியிருக்கேன். ரெண்டு சைடும் கடைங்க இருக்கும். இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குது. அப்படியே போனீங்கன்னா மெயின் ரோடுக்கு போனதுக்கப்புறம் மெயின் ரோடையும் லெஃப்ட் சைடில் ஒட்டினா மாதிரி நிறைய கடைங்க இருக்கும். அப்படியே அந்த மெயின் ரோட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கும் போது லெஃப்ட் சைடில் இருக்க கடைங்களை ஒட்டினா மாதிரி கார் பார்க்கிங் இருக்கும். ஸோ காரு, பைக் இந்த மாதிரி நீங்கள் எந்த வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்தாலும் அங்கே பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அப்படியே காரு பைக்கை பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரூமும் புக் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து ரூம் புக் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டாலே அவங்களே கூப்பிட்டு போய் விடுவாங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னே வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே எந்த இடத்துல வரமோ அதே இடத்துல முன்னாடியே புக் பண்ணிட்டு கூட வருவாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி கோயில் இருக்குன்னு. ஸோ அவங்க அந்த மாதிரி சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட ரூம்லாம் எப்படி புக் பண்ணணும், ஆன்லைனில் புக் பண்ணி போகிறதுக்கு அந்த மாதிரி டீட்டெயிலாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் முன்னாடியே புக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே ட்ராவல் பண்ணி வரும்போது லெஃப்ட் சைடில் ரெண்டு சைடும் கடை இருக்க மாதிரி ஒரு ஏரியா பார்த்துருப்பீங்கல்ல. ஸோ அந்த வேலை நம்ம போனாலுமே சாமியை பார்த்துட்டு வரலாம். இப்போ வந்து கோயில் வந்து புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய கோயில் இருக்குது உள்ளேயே. ஒரு ஒரு கோயிலையும் பார்த்துட்டு வரும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த பிரிட்ஜை தாண்டி வந்ததும் ஒரு கறி கடை இருக்கும். அங்கே மீன் கறி எல்லாமே சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் வாங்குறதா இருந்தால் இந்த இடத்துல வந்து வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்து மட்டனு சிக்கன் இது ரெண்டு தான் வாங்க வந்தோம். மட்டன் ரெண்டு கிலோவோ என்னமோ வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சிக்கன் ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ வாங்கியிருப்போம். ஸோ எனக்கு சரியாக தெரியல எவ்வளோக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு. நாங்கள் கோவிலுக்கு நாலாவது வாரம் போனோம். ஒரு நாலஞ்சு வாரம் கழிச்சு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற பிளான்ல இருக்கோம். ஸோ ஏன்னா வந்து வீடியோ எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது அது போக நிறைய ஒர்க் இருந்தது. அதனால என்னால் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ண முடியல. ஸோ இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிடைச்சிது. அதனால வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அங்கே போயிட்டு கறி வாங்கிட்டு இருக்கும்போது அங்கே மீன் வித்துட்டு இருக்கிறவங்களும் இருக்கட்டும், கறி விற்கிறவங்களும் இருக்கட்டும், எல்லாருமே நம்ம கிட்ட ரொம்ப ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் டைம் போகிறதே தெரியல. கறி வெட்டுற வரைக்கும் அங்கே கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு இருந்தேன். அப்படியே கறியை வெட்டி முடிச்சதும் வாங்கிட்டு போய் சமைக்கிறது தான் பிளான். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து இன்னும் உள்ளே போனோம்னா நம்ம சமைக்கிறதுக்கு ஏதாவது தேவையான பொருள் வாங்க மறந்துட்டு இருந்தாலும் அங்கே போய் வாங்கிக்கலாம். நிறைய மளிகை கடைலாம் இருக்குது. ஸோ காய்கறியிலேருந்து வேறு ஏதாவது கிராசரிஸ் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும். அகைன் ரிட்டன் வரும்போதும் வீடியோ கவர் பண்ணியிருந்தேன். ஸோ ஓவர் வியூவாக பாருங்கள். ஸோ கோவில் எங்கே இருக்குது, இங்கேருந்து பார்த்தாலே கோவில் தெரியும். ஸோ அப்படியே போனீங்கன்னா இங்கே ரைட் சைடில் ஒரு வழி இருக்கும். ஸோ இந்த வழியாகவும் போய் சாமியை பார்க்கலாம். அதே மாதிரி அங்கேருந்து போயிட்டு ரைட் சைடு உள்ளே போயிட்டோன்னா திரும்ப இன்னொரு ரைட் வரும். ஸோ அந்த ரெண்டு டைரக்ஷன்லேயும் போய் நம்ம சாமியை பார்க்க முடியும். அப்படியே வாங்கிட்டு போன கறியை வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா பேசின்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக இன்னொரு ஸ்பாட்டுக்கு போகிறது தான் பிளான். அந்த ஸ்பாட் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இங்கே ஒரு புத்து கோயில்னு ஒன்று இருக்குது, தானாக உருவானதுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த கோயிலுக்கு தான் ஈவினிங்காக போக போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் அந்த கோயிலுக்கு போகாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது அந்த கோயிலுக்கு நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல வைப் கிடைக்கும்.
மம்மி கறியா?
கறி மட்டன் வேக வை.
ஏன் இவ்வளோ தண்ணி வெளில வருது? ஏன் மாமி கூட்ட அடுப்பு ஆஃப் ஆயிடு. ஏன் தண்ணி வருது? அப்போ தண்ணி கம்மியாக வச்சிருக்கணும், கறி அதிகமா?
கறி நிறையா.
அவ்வளோதான். இப்போ கறி இறக்க போகிறேன்.
கறி இறக்கிட்டா
அவ்வளோதான் பிரியாணி வந்து டக்குன்னு செஞ்சிருங்க. இந்த பாருங்க, வெங்காயம்.
தக்காளி.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு
சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா உக்காந்து mutton biryani, chicken gravy, fish fry எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கோயிலுக்கு போக போகிறோம். சும்மா சொல்லக்கூடாது, mutton gravy, chicken biryani, fish fry எல்லாமே சூப்பராக செஞ்சுருந்தாங்க. சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சதும் கொஞ்சம் நேரம் எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாருமே ஒன்றா அந்த கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள், நீங்களும் பாருங்கள் அந்த கோவில் எப்படி இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவிலை போய் பார்த்துட்டு வாங்க.
சாமி கும்பிட போறீங்களா? சாமி கும்பிட போறீங்களா நீங்க?
எங்கள் அப்பாலாம் ஏழு மாதம் சுற்றி வந்தாங்களாம் இங்கே சொல்லுவாங்க.
இங்கே பாருமா, பார்க்குறேன்.
எல்லாம் தண்ணி ஃபுல்லாக பிளாஸ்டிக்.
எல்லாம் காலியாக இருக்க ஏரியா தானே. இங்கே இந்த கோயில் ஃபேமஸ் ஆகிடும், கொஞ்சம் கடைங்கெல்லாம் கட்டி விட்ருக்காங்க.
ஒரு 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 இது கூட இருக்காது, வீடே இருக்காது. ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக வயல் இருந்தால் காடு மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த இது ஃபேமஸ் ஆகுதுல்ல, அப்படியே வீடுங்கள்லாம் வந்துடும். அம்மா வாங்க. என்ன க பயப்படாத பயப்படாத சபி. எங்க கோயிலை காணோம்?
இவங்களுக்கு தலையில தூக்கி மாட்டிட்டியா?
கோயில்
ஆ ஆ ஆ.
ஆ.
கூட்டம் வருது பார்.
மகிமா மகிமா இங்க பாரு, இங்க பாருங்க.
மகிழரசி, மகிமித்ரா, பட்டுமா, அழகா போறாளே.
பட்டு, ஏ தங்கப்பட்டு.
டிங் டிங் டிங். என்னம்மா அப்படி பார்க்குற?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. Stay tuned.
நான் வீட்டில் தான் கம்பல் பண்ணாங்க. இந்த மாதிரி கம்பல் பண்ணாங்கன்னு சொன்னால் நல்லா இருக்காதுல்ல.